அடியை போன்றவர்கள் ஒப்புமையா சொன்னது எதற்கெண்டா நீளத்து அவ்வளோ பேரையும் அந்த சரசர் என்ற என்ன செய்தது தூக்கி தூக்கி வீசிய அல்லாஹுடைய தண்டனை மிக பயங்கரமானது

மூணாவ தடவை கேட்கிறான் என்னுடைய தண்டனையும் எச்சரிக்கையும் எப்படி எப்படி என்ற தண்டனை என் எச்சரிக்கை எப்படி பார்க்க இல்லையா நீங்க அப்ப இதெல்லாம் படிக்கலண்டா மடையனா இல்லையா இதெல்லாம் படிச்சு அல்லாஹும் பக்கம் திரும்பலா திரும்பல்லா இரண்டாவது தடவை கேட்கிறான்

இஸ்திகாமத்தா முழு குர் ஆனையும் மடி படித்து முடித்து மௌத்தா கோனாக்கள் மிச்சம் கோரோ அரி அந்த கூட்டத்தில் நாங்கள் சேர்ந்துரும் இந்த ஃபித்னா இந்த முசீபத்து இந்த சோதனை அல்லாஹ் கொஞ்சம் பேரை உட்ரிக்கான் முசீபத்தில் அல்லாஹ் கொஞ்சம் பேரை உட்ரிக்கான் சோதனையில் போ அந்த கூட்டத்தில் நாங்கள் சேர்ந்திர படா எங்களோட வாழ்க்கையோடைய ஒரு நோக்கம் முழு குரானையும் அல்லாஹ் சொல்லிட்டானே ஓலா அக்கா த எஸ்ஆர்னல் இந்த குரு நாம் லேசாக்கி இருக்கிறோம் யார் மிருக்கீர்களா இதை பாடமாக்குறதுக்கு இதை படிக்கிறதுக்கு யார் மிருக்கீர்களா அல்லா கேட்கிறான் ரெண்டாவது தடவல்ல கேட்டிருக்கின்றார் சகோதரர்களே இதற்கு பிறகு அல்லாஹ் இந்த ரெண்டு சம்பவத்துக்கு பிறகு மூணாவது சம்பவமாகத்தான் சாலிஹலை கூட்டம் சமூத் கூட்டத்துடைய சம்பவத்தல்லா சொல்றான் அல்லாஹ் சொல்றான் الحمد <applause> لله كذب الثمود بالنذر فقالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعر أألقي الذكر عليه من بيننا بل هو كذاب أشر سيعلمون غدا من الكذاب الأشر إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر ونبئهم أن الماء قسمة بينهم كل شرب محتضر فنادوا صاحبهم فتعاطى فعقر فكيف كان عذابي ونذر إنا أرسلنا عليهم صيحة واحدة فكانوا كهشيم المحتضر ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر الله مون راود سمبو ماغا سمود كتتوري سمبوتي الله இந்த சமூத் கூட்டம் இவர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டது சமூத் கூட்டம் வளர்ந்த வாழ்ந்த ஊர் மதீனாவுக்கு அண்மையில் ஹெஜிர்ல வாதில் குரா அதாவது நபி சல்லாஹூ அலேஹி வசல்லம் தபூக் யுத்தத்துக்கு செல்லும் பொழுது இவர்களுடைய இடத்தை கடந்துதான் போனார் மதீனாவுக்கு போனால் இடத்தை பார்க்கலாம் ஆனால் படிப்பினைக்காக போய் பார்க்கணும் இன்றும் இந்த இடம் அப்படி இருக்குது சொல்றான் கர்லபர் சமூதுபின்சூர் சமூத் கூட்டமும் எங்களுடைய எச்சரிக்கையாளர்களை பொய் பித்தார்கள் சாலிஹாரை பொய்ப்பித்தது பிச்சிட்டார் பொய் பித்தது மாத்திரமல்ல ஃபாலோ சொன்னார்கள் அபஷரம் எங்களில் ஒரு மனிதரையா நாங்கள் பின்பற்ற வேண்டும் வந்த நபிமார்கள் எல்லாம் அவங்கட அவங்கட கௌம்தானே சமூகம் தானே முகமது அவங்களோட சின்ன பிள்ளையிலிருந்து வளர்ந்து வந்துதான் நபி வானத்தால் அல்லாஹ் யாரையும் மறக்கல வெண்டைக்கு இல்ல எங்க நிந்தோருக்கு வானத்தால் ஒருத்தர் இறங்கி இஸ்லாத்தை சொல்லணுமா இல்ல எல்லாருக்கும் தெரியும் இஸ்லாம் தெரியாத ஒருத்தரும் இல்லை இந்த கொரோனாக்கு போற இஸ்லாம் ஒயந்திரிக்கா வீழ்ச்சி கண்டிருக்குதா ஒகர்ந்து ஈமான் உள்ளவனுக்கு ஈமான் இல்லாத பள்ளிக்கு வர பள்ளிக்கு வர தொடங்கல ஈமான் இல்லாத வீழ்ச்சி கண்டிருக்கிறாங்க அல்லாக்கு தேவை குவாலிட்டியான கொஞ்சம் பேரை தேர்ந்தெடுக்கு அல்லாக்குதான் தேவை ஒவ்வொரு சமூகத்திலையும் இப்ப பாருங்க சாலிஹலை இருந்தே ஒரு நபி அதால தான் அவங்க கேட்டாங்க எங்களிலிருந்து ஒருவரையா நாங்கள் பின்பற்ற வேண்டும் இவரை பின்பற்றுற நாங்க நாங்க அப்படி இவரை பின்பற்றினாங்க வழிகட்டுல போயிருவோம் ரெண்டாம் தடத்த பைத்தியம் இந்த இடத்துல சோழண்டா நெருப்பு பைத்தியம் எங்களுக்கு பைத்திய வர் பின்பத்துறதா பெண்டைக்கும் கேட்குறாங்க உலமாக்கலை பின்பத்துறதா குருவான பேசுகிற நாங்க எங்கட வழியில் போகிறோம் போங்க பிரச்சனை இல்லை யாரும் தடுக்க இல்லை நீ எங்களோட வழியில் போங்க ஒரு வழி வரும் உங்களுக்கு ஒரு தீர்ச்சை வரும் அவளத்தை ரெண்டு முழிப்பீங்க ரெண்டு கேட்டார்கள் சமூத் கூட்டத்தினர்கள் ஃபகானு அபஷாரம் என்ன வாஹிதன்னு தவிழோ இரண்டாவது கேட்டாங்க எங்களுக்கு மத்தியில் இவருக்கா இந்த தூது கொடுக்கப்பட்டிருக்குது இப்ப எவ்வளவு பேர் இருக்கிற எங்களோட ஊர்ல எவ்வளோ காசிக்காரவங்க இருக்கிறோம் எவ்வளோ ஜாப்ல உள்ளவங்க இருக்கிறோம் எவ்வளவு பெரும் பெரும் அரசியல்வாதிகள் இருக்கிறோம் எங்களுக்கு மத்தியில் இவருக்கா இந்த வகை கொடுக்கப்பட்டிருக்குது அவ கேட்ட சொன்னாங்களாம் அஷிர் இவரண்டா பொய்யன் கலாபுள் பொய்யன் அஷிர் பெருமக்கார் இந்த சாலிஹலை பொய்யன் பெருமக்கார் இப்ப நாங்க சொல்லுவோமே கண்ணை பொத்தினா விளங்கும் எல்லாம் உண்டு அதே பதில சொன்னாங்க சாலிஹலை அவங்கள பார்த்து சொன்னாங்க நாளைக்கு தெரியும் நாளைக்கு என்ன கியாமத்தில் கபுர்ல மணில் யாரு பொய்யன் யார் பெருமக்காரன் எல்லாம் உங்களுக்கு விளங்கும் உலகத்தில் எப்படி எல்லாம் மறைச்சு வச்சிருக்கிறோம் அதனால் நாங்கள் எங்கடைய ஈமானை பலப்படுத்தி கொள்ளோம் நாங்கள் ஒரு ஆள் தான் நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் அஞ்சு பேர் பரவாயில் அல்லாக்கு என்னைக்கு தேவையில்லி அல்லாக்கு யாரும் தேவையில்லை எல்லாம் பார்க்கறது அந்தந்த காலத்தில் இவங்க நல்லா வாழ்கிறாங்களா இப்போ நாங்கள் யோசிக்கிறோம் பாருங்க ஊர்ல எல்லாருமே அப்படி போகிறார் இது என்ன அரசியல் பைத்தியம் பிடிச்ச காலம் அரசியல் ஞானம் அல்ல பைத்தியம் ஊரூடா திரிகிறான் அல்லாஹ் அக்பர் கோடி கணக்காசிக்க கோடி கோடிக்கணக்க கொற்றான் மனிதன் அப்ப அரசியல் பைத்தியம் பிடித்திருக்கிற காலத்துல நாங்க குர்ஆனை விலங்கி குர்ஆனுடையவர்களாக உடையவர்களாக நாங்க எங்கட வாழ்க்கை அப்படி மாறும் அவ சொன்னாங்களாம் صالح علیہ السلام سیعلمون غدا نا لیکی والا کو من الكذاب العشر یار پوین یار پھرمکارا ملدن والا کو இந்த சாலி ஹலை கூட்டம் இருக்கிறாங்களே இவங்க வாழ்ந்த ஏரியா அப்படியே மலை உங்களுக்கு போனால் விலகும் தபு பக்கத்தில் அவுலா அதாவது இருந்து ஹைபர் நூற்றி ஐம்பது மைலில் ஹைபர் வரும் ஹைபர் வந்து உலா உலாலே இருந்தால் தப்பு போகிற இப்போ சவுதியில் உள்ளவங்க எல்லாம் போய் பார்ப்பாங்க பார்த்திருப்பாங்க ஆனால் பார்த்தா படிப்பின பெறோம் பார்த்தா படிப்பின பெறோம் அல்லாஹ் சொல்றான் இன்ன முருசிலுண்ண அக்கா தி ஃபித்துன் தெல்லஹும் இன்ன முருசிலுண்ணா அகா தி ஃபித்தினு தெல்லாஹும் நாங்கள் அவர்களுக்கு ஃபித்னாவுக்காக ஒட்டுகத்தை அனுப்பினோம் அப்ப அவங்க கேட்டது என்னெண்டா எங்களுக்கு ஒரு ஒட்டகம் ஒன்று இந்த மலையை வெடிச்சு வெளிவரணும் வந்து எங்களுக்கு பால் தரோம் ஹசரத் துவா கேட்டாங்க அதே போல மலை வெடிச்சு அல்லா அந்த ஒட்டகத்தை அனுப்புற அந்த ஒட்டகம் என்ன செய்து இவங்களுக்கு பால் கொடுக்குது அல்லாஹ் சொன்னான் ஒட்டகத்தை அனுப்புறேன் ஆனால் இவங்களுக்கு ஒரு ஃபித்

இவர்களுடைய டேன்ல இவங்க தண்ணி குடிப்பாங்க அந்த ஒட்டகம் அந்த டேன்ல தண்ணி குடிக்கும் அல்லா சுரது ஆயத்துல சொல்றான் இந்த ஒட்டகம் ஒரு நாள் தண்ணி குடிக்கும் நீங்க ஒரு நாள் தண்ணி குடி சரி அண்டிப்ப அப்படியே போகுது அந்த ஊர்ல அந்த சமூத் கூட்டம் வாழ்ந்த ஊர்ல ஒன்பது கெட்டவன் இருந்த கெட்டவன் ஒரு ஊரை வா அந்த ஒன்பது கெட்டவன் ஒன்பது கெட்டவன்லையும் ஆகப்பெரிய ஒரு ரவுடி இருந்தார் அவன் பேர் தான் குதார்பின் சாலிஃப் അവ ഒ പാൽ കൊടുത്തിട്ട് പോകുന്നു അല്ലാപുറത്തില്ല ഇവക്ക് ധൈര്യം പുറത്ത് കത്തി എടുത്ത് അത് ഒട്ടേ വെട്ടിട്ടിത് അപ്പിനെ ഒര് എങ്ങനെ പണികളും காசை காட்டினீங்களோ அல்லாட இருப்பதா மார்க்கம் பறக்கும் பொம்பளையை காட்டினீங்களோ முடிச்சு இந்த ரெண்டும் இந்த காலத்துடைய இந்த உம்மத்துடைய மிகப்பெரிய ஃபித்னாக்கு இந்த ரெண்டையும் காட்டி தான் எல்லாரையும் வழிகெடுத்து அப்போ அவங்களுக்கு வந்த ஃபித்னா என்ன இந்த ஒட்டம் அவர்கள் எல்லாம் அந்த குதாரை கூப்பிடுறாங்க ஜவாண்டு இவன் என்ன செஞ்சான் வரம்பு மீறி அதை அறுத்துட்டான் அல்லாஹ் சொல்லிட்டான் பா தண்டனை வரப்போகுது ரெடியாகும் இனி விட மாட்டேன் ஆனா அவங்களுக்கு திருந்தறிஞ்சி இவங்களோட முகம் என்ன செய்தது முதலாம் நாள் இவங்களோட முகமெல்லாம் அப்படியே மஞ்சளாக மாறிட்டு வித்தியாசமான தண்டனை மஞ்சளாக மாறிய நேரமும் தௌபா செய்யலை திருந்தல் ரெண்டாவது நாள் இவங்களோட முகமெல்லாம் சிவப்பாக மாறிட்டு ரெண்டாவது நாள் முகமெல்லாம் சிவப்பாக மாறிற்று மூணாவது நாள் தான் அவங்களோட முகமெல்லாம் கருப்பாக மாறிட்டு